ஆழமான கேள்வியை கேட்ட திருப்பி ஒரு கேள்வி தம்பி விஜய் அவர்கள் வருகையை பற்றி பதினைந்து ஆண்டுகளாக அண்ணன் எடுத்து வைத்திருக்கிற கோட்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் மொழி குறித்தோ இனம் குறித்தோ இந்த இனத்தின் வரலாற்று குறித்தோ இந்த இனம் தூக்கி சுமந்து வந்த துயரம் குறித்தோ ஒன்றும் இல்லை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் அவருக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா இல்லை இஸ்லாமிய மக்களின் உரிமை சரியத்து வக்பு வாரிய சட்டம் முத்தலாக்கு ஏதாவது மன நிலைப்பாடு இருக்கா இல்லை எதுலையாவது இருக்கா கச்சத்தீவு திருப்பி எடுக்கணும் கச்சத்தீவு கொடுத்ததனால் வந்த காயம் என்னொரு பேருக்கு மேல தாக்கி அழிக்கப்பட்டிருக்கார்கள் அந்த சாவின் வழி அண்ணன் முன்வைத்த கோட்பாட்டை தாண்டி ஒரு தத்துவத்தை வைத்து அவரையும் விட ஆகச் சிறந்த ஒரு கோட்பாட்டோடு நான் வருகிறேன் என்றால் கைதட்டி வரவேற்று முதல் தொண்டனாக இருக்க தயாராக இந்த சீமான் நீங்க புரிஞ்சுக்கணும் நீ ஒண்ணுமே இல்லாம ஆண்டோர்களும் சான்றோர்களும் இருந்து அரசியல் செஞ்ச நிலத்தில் உலகத்திற்கு பொதுமறை தந்த மக்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மரவர் கூட்டம் எப்பேற்பட்ட இனத்தின் மக்கள் எவ்வளவு பெரிய பேரறிஞர் கோட்பாட்டை வைத்து இந்திய திராவிட சூழ்ச்சிகளால் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ்ச் சமூகத்தில் இனச்சாவில் இருந்து கத்தல் கதலில் இருந்து பிறந்த மகன் கருணாநிதி ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து இருபது வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை தொழில் செய்ய முடியாது கடவுள் சீட்டில் ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது எங்கேயும் போக முடியாது எல்லாத்தை விட்டு என் மொழி என் இனம் என் நாடு என் மக்கள் அவர்களின் எதிர்கால பாதுகாப்பு நல்வாழ்வு என்று நின்று ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய ஆதரவு இந்த சாதி சீமானை ஆதரித்தது இந்த மதம் இவனை ஆதரித்தது இந்த முதலாளிவனுக்கு நிதி உழுத்தான் என்று பிச்சை எடுத்து திரள் நிதி என்று திரட்டி அதை கூட திமுக கேள்வி பண்ணும் பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்று புள்ளி ஒன்னுல இருந்து எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியாக வந்து இவ்வளவு தூரம் ஏறி ஒரு கவடத்தை பெற்று இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேலே ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவனங்குற போது திடீர்னு உள்ள வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்னுதான் மறுபடியும் பெரியா மறுபடியும் அண்ணா மறுபடியும் எம்ஜிஆர் வரலாறு திரும்புதா அங்கேயே சுத்துதான் தம்பி திமுகவின் தோற்றுவர் பேரறிஞர் அண்ணன் அதிமுக தோற்றவர் படத்தை வச்சுக்கிட்டு எங்கிட்டு வரலாறு திரும்ப நீ தான் புரிதா திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே தமிழர்கள் அல்லாதவர் தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எவர் இங்கே எதிர்ப்பவர் தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம் திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது எப்படி பார்த்தாலும் சங்கி நான் கூட சொன்னேன் சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது எப்படி பார்த்தாலும் அந்த சொல்லே தமிழ் சொல்ல அது சமஸ்கிருதம் அப்ப அங்க இருந்து திருட்டு மாடல் அது தமிழ் இல்ல ஆங்கிலம் திராவிட மாடல் ஆட்சி அது எதிர்க்கணும்னு ஒண்ணு தமிழ் சனியன் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் உன் தமிழில் என்ன இருக்கிறது இப்ப நான் ஒரு தமிழ இவர் தெலுங்கர் என் நிலத்தில் வாழ்ற இவர் ஒரு கன்னடர் என் நிலத்தில் வாழ்ற இவர் ஒரு மலையாளி அவர் ஒரு மராட்டி ஒரு ஒரு பீகாரி ஒரு குஜராத்தி எல்லாரும் என் தாய்நிலத்தில் வாழ்றாங்க நீ கன்னடர் நீ உன் உன் தாய்மொழி நீ கர்நாடகா நீ இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு உன் தமிழில் என்ன இருக்குன்னு கேட்டா இவர்கள் மொழியிலெல்லாம் இருக்கு என் மொழியில இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது கேரள கவிஞன் மலையாள கவிஞன் ஆத்துரவிம சொல்லுகிறான் உலகத்திலே ஆக சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள் சீனர்கள் அதையும் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் என்று சொல்றார் அடுத்த வரி சொ அந்த தமிழ் மொழியில் தாய்மொழியின் தாய்மொழி என்பதிலே எனக்கு பெருமை என்று பதிவு செய்யலாம் நீ என் மொழியை சேனியன் ஒளி அவன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதல் இனிதானது எங்கும் இல்லை என்றான் இவன் பாப்பா நீ எனக்கு தந்த எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு என் ஆ என் தாயை படுத்தியவனை தந்தை என்று போற்ற சொல்ற நீ தமிழ் காட்டுமிராண்டி பாசை பேசுற நீ யாரு காட்டுமிராண்டி தானே தமிழ் முட்டாள்களின் பாசை பேசுற நீ யாரு முட்டாள் தானே நீ முட்டாள் காட்டுமிராண்டியா ஏற்கிறியா பிறகு இப்ப திருப்பி நீ கூட்டிட்டு வந்தீனா டேய் இங்க வாடா அப்படின்னு சொல்லத்தீங்க வாடா நீ என்னது அப்புறம் எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்சா யார் வேலை நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் ஏய் திருச்சியில இந்த போற அதுக்கு கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் தருற இதுல இருந்தே உனக்கு தெரியல டேது எந்த காலத்துலயும் வேட்டைக்கு போகாதரா பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண்ணு கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்க ஒரு சிமச்சு வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமலஹாசன் குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றாரு வரும்போது முன்னாடி நிக்கிறோம் என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் ஒரு வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு இப்படிலாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கேடா

நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி இப்போ பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல ஓம் கொள்கை சொல்லு அது எதிராக இருக்கா இல்லையான்னு நம்ம நான் சொல்கிறேன் ஏடா சீரி சீரிக்கிரியா ஏய் முதல்ல ஓம் கொள்கையை சொல்லுப்பா ஏன் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுக அரசியல் உனக்கு எதிரியா இல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அதானது பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த கூட்டத்தில் சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து எதுலயா இருக்கா தம்பி எல்லாம் சேம் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது பார்த்தி சேஞ்ச் நோ பாரிசி சேஞ்ச் ஓட்டு குழப்பிக்காத ரெண்டா புயலாக யோக்க புய இந்த நாட்டிலே தமிழ் தமிழ்தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பலாயிர கணக்கான பிரச்சனையை தந்தவனே அவன் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவனே அவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்னை எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் ஏடிஎம் கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம்கே உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால எப்படி ஒரு ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவ என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே நன்மையை வைத்து திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து எப்படி அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவை ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் இல்லை அங்கே உண்மையும் நேர்மையும் தான் இருக்க முடியும் அதை தான் நாம சொல்லும் நீ அப்படி எதையுமே சொல்லாமல் வந்து இப்போதானே வந்திருக்காருன்னு இப்போதுக்கு வர அப்புறமா வா நான் இவங்களை முடிச்சுக்கிறேன் இப்போ எதுக்கு வரணும்னு சொல்லு தம்பி முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம் முதலமைச்சராயி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன் சொல்றேன்ல எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு அனைவருக்கும் சரியான சமமான தரமான இலவசம் உலகத்தரத்திற்கு முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது மூணாவது கான் சிங்கப்பூர் நாலாவது ஹாங்காங் அஞ்சாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன் இது என்ன என் லட்சியம் லட்சியம் என தம்பி உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பின்னரப்பு அருவ மாற்றிக் கூட மாதிரி இருக்கு இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகளில் எப்படி மருத்துவமனை இருக்கோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி இல்லை என்ற நிலையை என் தாய்நாட்டில் இது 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 ஒரு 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 கனவு இலக்கு லட்சியம் காரணம் கண்கள் வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல அதை புரிஞ்சுக்கணும் இது என் கனவு இல்ல பல நூறு ஆண்டுகளாய் என் முன்னோர்கள் தூக்கிச் சம்மந்த கனவு பழனி பாபா கனவு

ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா. இது என்ன நம்ம எதிர்களுக்கு வைக்கிற கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா வேறு பேசுறீங்க இவ்வளவு கேள்வி இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை என் இனம் முன்னோடு வரலாறு இடத்துக்கு வழிகாட்டி இருக்கு நீங்க எழுந்துட்டு எலி வச்சுக்கிட்டு இந்த இடத்தில் கையை தூக்கவும் இந்த இடத்தில் ஆவேசமாக பேசவும் இங்கேனா டப்பிங் தட்டில் டப்பிங் பேசுற மாதிரி ஆபி எவர் பேசக்கூடாதே சொந்த பேரையே ஈ வி மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனோ சொல்லியிருக்கான் உசிலம்பெட்டியில கல்லற்கள் இருக்காங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்டினா உசுலம்பெட்டி விஜய்

என்ன வேணும்னாப்பா செய்யறேன் வேணும்னா செய்யறேன் டேய் வேற ஆளா இருந்தா ஒன்னு தற்கொலை பண்ணி செத்துருப்பான் இல்லைன்னா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான் பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்குல இருக்கிற உறுதியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் என் முன்னோர்கள் நான் என்னடா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கேன் போராடி செத்தவங்கடா அவங்களாம் நீ வந்து போயிட்டு இருக்க என்னென்ன இது இவர் இதை தாண்டி ஒரு அரசியல் எடுத்து வை நல்லா பேசுறாப்பிலே தம்பி உம் நம்மளே ஆதரிக்கலாம் அது முகத்தை பார்த்து என் முகம்தான் போடுங்க ஓட்டு அஞ்சு வருஷங்களுச்சு இந்த மூஞ்சி கேவலமாய் போக என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள் அதான் என் மதத்தை பார்க்காதீர்கள் அதை கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் அப்படிதான பார்க்கணும் அதை பேசாம சாதியை பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்க துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி அப்படிதான வைக்கணும் நோம்பு கஞ்சி குடிக்க நீ எந்த கட்சி வந்தாலும் இந்த அடிதான் என்ன எத்தனை எங்க மச்சனை என் தம்பி எல்லாம் வாமச்சா அப்படித்தா இருக்கு யாருமே வரலன்னா நான் வரேன் எல்லாரும் வந்து குடிக்கிறான் ஒரு எங்க அண்ணன் இறந்து போயிட்டா நம்ம அண்ணன்

அதனால நான் போய் இந்த ஒரு நாள் இத்தார் விருந்தில் போய் சார் பங்கேற்று சார் சாப்பிட்றதுக்கான ஆள் இல்லை நான்